ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாடு முழுவதும் இன்றைக்கு ஆசிரியர் தின விழா ரொம்ப சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு வர்றாங்க. கண்டிப்பாக நம்மை உருவாக்கிய நம்முடைய ஆசிரியர்களை எப்பயுமே நம்ம மறக்கக்கூடாது. கண்டிப்பாக இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் நமக்கு ஆசிரியர் சொல்லக்கூடிய விஷயங்கள் நமக்கு தப்பாக பட்டாலும், ஆனால் பின்னால் நம்ம ஒரு நல்ல நிலைக்கு வந்ததுக்கப்புறமா கண்டிப்பாக அந்த டீச்சர்ஸுடைய நினைவு நமக்கு எப்பயுமே வரும். அந்த வகையில் எனக்கு ஒன்றாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் எனக்கு பள்ளி அளவில் என்னை உருவாக்கிய சிற்பிகள், அவங்களுடைய பேரை நான் இந்த நேரத்தில் சொல்கிறதுல ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். எனக்கு ஒன்றாம் வகுப்பு பார்த்தீங்கன்னா திருமதி ரத்னம் டீச்சர் வந்து கிளாஸ் எடுத்தாங்க. இரண்டாம் வகுப்பு திரு மாணிக்கம் ஆசிரியர் அவர்கள், மூன்றாம் வகுப்பு திரு அழகர்சாமி ஆசிரியர் அவர்கள், நான்காம் வகுப்பு திரு கதிர்வேல் ஆசிரியர் அவர்கள், ஐந்தாம் வகுப்பு திரு முருகேசன் ஆசிரியர் அவர்கள், ஆறாம் வகுப்பு திரு எஸ் என் மலர்வண்ணன் ஆசிரியர் அவர்கள். அவர் இப்பையும் என்னோட ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கார். நானும் அவரும் ஒன்றா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னோட ஆசிரியரோட ஒர்க் பண்ணுறது எனக்கு ஒரு மகிழ்ச்சியான தருணம். அடுத்தது ஏழாம் வகுப்பு திரு ஜெயராஜ் அவர்கள், எட்டாம் வகுப்பு திரு வேலுச்சாமி அவர்கள், ஒன்பதாம் வகுப்பு திரு பி பிச்சைக்கனி அவர்கள். இப்போ நான் ஒர்க் பண்ணுற ஸ்கூலில் அவர் உதவி தலைமை ஆசிரியராக இருக்கார். திரு சிங்காரவேலன் அவர்கள், திரு மரகதவேல் அவர்கள், இப்போ நான் ஒர்க் பண்ணுற ஸ்கூலில் எனக்கு உதவி தலைமை ஆசிரியராக அவர் இருக்கார். திரு ஜெயக்குமார் அவர்கள் இதுக்கு முன்னால் ரிட்டையர் ஆகிட்டார். பட் நான் அவருக்கு கீழே நான் பணியாற்றியிருக்கேன். எனக்கு தலைமை ஆசிரியராகவும் இருந்திருக்கார். என்னுடைய பன்னிரெண்டாம் வகுப்பு வகுப்பாசிரியர் எனக்கு தலைமை ஆசிரியராகவும் என்னை ரெண்டு வருஷம் வழி நடத்தியிருக்காரு. அதனால் இவங்களுடைய பெயர்களை இந்த நேரத்தில் நினைவு கூர்றதில் ரொம்ப மகிழ்ச்சியாக நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். அதுபோக உங்களுடைய ஆசிரியர்களுடைய பெயர் உங்களுக்கு நினைவு இருந்தது அப்படின்னம்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் டைப் பண்ணுங்கள். நமது குழுவில் இருக்கக்கூடிய, நமது Kalvi Arts யூடியூப் சேனல் குழுவில் இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் அனைவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.